Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இதோ, உனக்கு பிறக்கப் போகிற குமாரன் அமைதியுள்ள புருஷனாய் இருப்பான், சுற்றிலும் இருக்கும் அவன் சத்துருக்களை எல்லாம் விலக்கி அவனை அமர்ந்திருக்க செய்வேன். ஆகையால் அவன் பேர் சாலமோன் எனப்படும். அவன் நாட்களில் இஸ்ரவேலின் மேல் சமாதானத்தையும் அமரிக்கையையும் அருளுவேன். 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சாலமோன் என்றால் சமாதானம் என்று பொருள். உலகத்திலேயே ஒரு மனிதனுக்கு தேவை என்னவென்றால் அது சமாதானம்தான். அது ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, சமாதானம் முக்கியமானது. அதுதான் தேவை. நம்முடைய வாழ்க்கையில் நம்மை சுற்றி, அதாவது பணிபுரியும் இடத்தில், வெளியில், நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில், பக்கத்து வீட்டில் என நம்மை சுற்றி பொறாமைக்காரர்கள் இருப்பார்கள். நம் கூடவே இருப்பார்கள். நம்மை எப்போது விழுங்கலாம், இவன் இவள் எப்போது விழுவாள் என்று கண்ணி வைப்பார்கள். இவர்கள்தான் சத்துரு. இதனால் நம் வாழ்க்கையில் கவலையும் வேதனையும் வந்து சமாதானத்தை கெடுத்துவிடும். ஆனால் கர்த்தர் சத்துருக்களால் ஓடி ஒளிந்த தாவீதின் பிள்ளைக்கு சமாதானம், அதாவது சாலமோன் என்று பெயர் வைக்கிறார். சுற்றிலும் இருக்கும் அவன் சத்துருக்களை எல்லாம் விலக்கி அவனை அமர்ந்திருக்க செய்வேன் என்று தாவீதிடம் கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் தாவீதுக்கு சொன்ன இந்த வார்த்தையில் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், நமக்கு எதிராக சுற்றிலும் சத்துருக்களை எழுப்புவதும் சத்துருக்களை விலக்கி அமைதியாக அமர்ந்திருக்க பண்ணுவதும் தேவனாகிய கர்த்தர்தான். தாவீது கர்த்தரை தேடி அவருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி நடந்து தன்னை தாழ்த்தி அவர் சொல்லுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடந்ததால், இதோ உனக்கு பிறக்கப் போகிற குமாரன் அமைதியுள்ள புருஷனாயிருப்பான், சுற்றிலும் இருக்கும் அவன் சத்துருக்களை எல்லாம் விலக்கி அவனை அமர்ந்திருக்க செய்வேன். ஆகையால் அவன் பேர் சாலமோன் எனப்படும். அவன் நாட்களில் இஸ்ரவேலின் மேல் சமாதானத்தையும் அமெரிக்கையையும் அருள்வேன் என்று கர்த்தர் தாவீதிடம் சொன்னார். எனவேதான் இப்பொழுதோ என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை என்று சாலமோன் ராஜாவே சொல்கிறார். எதனால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களை சுற்றிலும் எந்த சத்துருக்களும் இல்லாதபடி அமைதியான வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்தார் என்று பரிசுத்த வேதாகமத்தை படித்து பார்த்தோமானால், யூதா ராஜாவாகிய ஆசா சொல்கிறார், நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றான். அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. மேலும் அடுத்து வந்த யோசபாத் ராஜாவின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாயிருந்தது. ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, யூதா ராஜாவாகிய ஆசா தேவனாகிய கர்த்தரை தேடின போது கர்த்தர் அவனுக்கு சுற்றிலும் இளைப்பாறுதலை கட்டளையிட்டது போல நாமும் கர்த்தரை தேடினால் அவர் நம்மையும் நம் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் சுற்றிலும் உள்ள சத்துருக்களுக்கு விலக்கி அமைதியான ஆசீர்வாதமான வாழ்க்கையை தந்து நாம் கையிட்டு செய்யும் காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்து சமாதானமான அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை தருவார். ஆமென். ஜெபிப்புமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை தேடிய யாவருக்கும் பாதுகாப்பையும் நித்திய கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் கொடுத்த தேவனாகிய கர்த்தர் அவர்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுடைய சத்துருக்களுக்கு அவர்களை விலக்கி பாதுகாத்து அவர்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய மகிழ்ச்சியையும் கொடுத்ததைப் போல நாங்களும் உம்மை தேடி உம்மை நாடி உம்மை விசுவாசித்து உம்முடைய வார்த்தையை கை கொண்டு வாழ்கிற எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்களை சுற்றி இருக்கிற சத்துருக்களின் கைகளுக்கு நீரே நீங்களாக்கி எங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய மகிழ்ச்சியையும் உம்முடைய கிருபையின் வரங்களையும் அபிஷேகத்தையும் கொடுக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.